Hello friends, welcome back to R P J P vlogs. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நெல்லிக்காய் தொக்கு தான் பார்க்க போகிறோம். இது ஒரு மாதம் அளவுக்கு வந்து கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சா நம்ம வந்து ஆறு மாதம் வரைக்கும் கூட வச்சுக்கலாம். ஈஸியாக வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். இது சாதம் சப்பாத்தின்னு வந்து எல்லாத்துக்குமே வந்து சூட் ஆகுது. ரொம்பவும் வந்து டேஸ்ட்டாக இருக்குது. அதோட துவர்ப்பு தன்மை எதுவும் தெரியாமல் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் காட்டியிருக்கேன். அளவு மாறாமல் வந்து சொல்லியிருக்கேன். இதோட சத்துக்கள் மாறாமல் நம்ம எப்படி வந்து செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முதல்ல ஒரு பத்து பன்னெண்டு பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். அதை இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்க போகிறேன். இப்படி ஆவியில் வேக வைக்கிறனால அதோட சத்துக்கள் வந்து மாறாது. இப்போது பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கலாம். அதுவே வந்து பிரிஞ்சு வந்திருக்கும், நல்லா வெந்து வந்திருக்கும். அதை எடுத்து ஆற வச்சிடலாம். இது ஆறட்டும். இந்த ஆறுற நேரத்துக்குள்ளே ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்குறப்ப வந்து நம்ம ஊறுகாய் வந்து கெட்டு போகிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. அதுக்காக கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி இதை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஆறிடுச்சு. பீஸ் பீஸாக ஆறாக வந்து நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். அதுவே வந்து பிரிக்கிறதுக்கு வரும். எல்லாத்தையும் வந்து இதே மாதிரி பிரித்து எடுத்துக்கலாம். அந்த விதையை வந்து தனியாக எடுத்து தூக்கி போட்டுடலாம். நெல்லிக்காய் வந்து அப்படியே சாப்பிட்றதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி வந்து ஊறுகாய் அந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுத்தா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இது கரிஞ்சு போயிடாமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கணும். நல்லா செவந்து வரட்டும். இது வந்து ஊறுகாய்க்கு நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் வந்து பாதுகாக்கும். அதுக்காக வறுத்து அரைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கரிஞ்சு போயிடாமல் கொஞ்சம் வந்து கலர் சேஞ்ச் ஆனவுடனே எடுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இது கூட நீங்கள் வந்து வத்தல் பொடி தனியாக இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வரமிளகாயை இது கூடவே வந்து சேர்த்து போட்டு வறுத்து எடுத்து மிக்சி ஜாரில் கொட்டி அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் வந்து மிளகாய்த்தூள் வந்து தனி மிளகாய்த்தூள் வச்சுருக்கேன், அதனால் வந்து நான் சேர்க்கலை. நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. மிக்சி ஜாருக்கு மாற்றிடுறேன். இப்போது அதே கடாயிலேயே நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கேன். நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக வந்து சேர்க்க சேர்க்க நம்ம வந்து ஊறுகாய்க்கு வந்து பாதுகாப்பாக இருக்கும். இது காஞ்சி வந்ததும் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்ததும் ஃப்ளேமை வந்து உடனே ஆஃப் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மூணு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு எண்ணெயில் சேர்க்குறனால வந்து கலரும் நல்லா இருக்கும். அதே சமயத்தில் வந்து பச்சை வாசனை இருக்காது. அதுக்காக இது கூடவே கரைச்சி வச்சுருக்க புளியை இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு நான் ஃப்ளேமை வந்து ஆன் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுறேன். இந்த கொதித்து வர்ற இந்த நேரத்துக்குள்ளே வந்து இந்த நெல்லிக்காயெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு ஒன்றும் பாதியமாக வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைக்கும்போது கூடவே நான் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து வந்து அரைச்சிடலாம். அதுக்காக தேவையான அளவுக்கு இதிலேயே நான் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஒன்றும் பாதியுமாக ரொம்ப வந்து நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி அரைச்சிருக்கேன். இந்த ஸ்டேஜில் புளி வந்து முழுசாக வெந்து அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. அந்த ஸ்டேஜில் தான் வந்து நெல்லிக்காயை சேர்க்கணும். அப்போ தான் வந்து கெட்டு போகாது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஆறு மாதம் அளவுக்கு கூட ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணலாம். ரொம்பவே வந்து சுவையாகவும் இருக்கும். இப்போ அரைச்சி வச்சுருக்க இந்த நெல்லிக்காயை நான் இதில் போட்டு கிளறிக்கிறேன். நெல்லி நெல்லிக்காய் வந்து ஆல்ரெடி வந்து நம்ம வேக வச்சது தான். இருந்தாலும் வந்து இது கூட போட்டு கிளறி அதோட எசன்ஸ் எல்லாம் வந்து இதில் ஆட் ஆகணும். அதுக்காக சிம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு இதே மாதிரி வந்து கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அப்பப்போ கிளறி கொடுத்துட்டே சிம்லேயே வச்சுருக்கும்போது எண்ணெயெல்லாம் வந்து பிரிஞ்சு வந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு காரம் எல்லாம் வந்து செக் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு வேளை வந்து வெளியிலேயே வச்சு ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இடையில இடையில நல்லா கிளறி கொடுத்துக்கிறேன். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக வந்து வெல்லம் சேர்க்குறேன். உப்பு காரம் புளிப்பு சுவையெல்லாம் வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். அதுக்காக இதை மிஸ் பண்ணாமல் சேர்த்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த ஊறுகாய்க்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதையும் போட்டுட்டு நல்லா கிளறி கொடுக்குறேன். கிளறி கொடுத்துட்டு சிம்லேயே விட்டதுக்கப்புறமா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான் வந்து ஊறுகாய் தயாராகிருச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஆறுறதுக்கு முன்னாடி வந்து மூடியும் வந்து போட்டு வைக்கக்கூடாது. மூடி போட்டால் வேர்த்து அதோட தண்ணியெல்லாம் வந்து திரும்ப வந்து ஊறுகாயிலேயே வந்து வந்துடும். ஆறுனதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுறேன். இல்லை பீங்கான் பாத்திரம் இருந்தால் கூட நீங்கள் வந்து அதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். பிளாஸ்டிக் அந்த மாதிரி நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து நீங்கள் ரொம்ப நாளைக்கு வந்து இதை வெளியிலேயே வச்சுருக்க போகிறீங்க அப்படின்னா கடையில் வந்து ஊறுகாய் வினிகர் அப்படின்னு கேட்டால் தனியாக தருவாங்க. அதை வந்து கொஞ்சமாக வந்து லாஸ்ட்டாக ஃபைனலாக நீங்கள் இறக்குனதுக்கப்புறமா ஊற்றி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதோட கலந்து விட்டுடலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து இது சேர்க்கலை. நான் ஃப்ரிட்ஜில் வச்சு நான் வந்து ஆறு மாதம் அளவுக்கு கூட வச்சுக்க போகிறேன். ஊறுகாய் தயாராகிடுச்சு.
இது வந்து சாதம் சப்பாத்தி கூட ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இது தயிர் சாதத்து கூட எல்லாம் வந்து அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் வந்து எல்லா வகை சாதத்துக்கும் வந்து நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். எப்போவும் வந்து ஒரே மாதிரி செய்யாமல் நீங்களும் வந்து இதே மாதிரி வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.